Welcome to Ennam channel. Today நம்ம பார்க்க போகிறது ninth standard Tamil one by one line by லைனாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் லெசன் தமிழ் விடு தூது. தமிழின் பெருமையை பாட கவிஞர்கள் கையாளும் உத்திகள் பற்பல. கவிதை அதற்கொரு கருவி. கிளி, அன்னம், விரலி, பணம், தந்தி என்று பல தூது வாயில்களை பற்றி அறிந்துள்ளோம். தமிழையே தூது பொருளாக்கியது தமிழ் விடு தூது. தமிழின் இனிமை, இலக்கிய வளம், பாகச் சிறப்பு, சுவை, அழகு, திறம், தகுதி ஆகியன இச்சிற்றிலக்கியங்களில் போற்றப்படுகின்றன. சீர்பெற்ற செல்வம். தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே புத்திக்குள் உண்ணப்படும்தேனே உன்னோடு உவந்து உரைக்கும் விண்ணப்பம் உண்டு விளம்பகேள் மண்ணில் குறமென்றும் பள்ளென்றும் கொள்வார் கொடுப்பாய்க்கு உறவென்று மூன்று இனத்தும் உண்டோ திறமெல்லாம் வந்து என்றும் சிந்தாமணியாய் இருந்த உனை சிந்து என்று சொல்லிய நா சிந்துமே. இதோட பாடலோட பொருளை பார்த்துருவோம். இனிக்கும் தெளிந்த அமுதாய் அந்த அமிழ்தினும் மேலான முத்தி ஆகிய விடுதலை தரும் கனியே, இயல், இசை, நாடகம் என மூன்றாய் சிறந்து விளங்கும் என் தமிழே, அறிவால் உண்ணப்படும் தேனே, உன்னிடம் நான் மகிழ்ந்து விடுவிக்கும் வேண்டுகோள் ஒன்றுள்ளது, அதை கேட்பாயாக. தமிழே, உன்னை அறிந்து குறவஞ்சி பள்ளு என்ற நூலை பாடி புலவர்கள் சிறப்பு கொள்கின்றனர். பிறர் படிக்கும் வகையில் நீ அவற்றை கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட உன்னிடம் தாளிசை, துறை விரு துறை விருத்தம் என்னும் மூவகை பாவினங்களும் இருக்க வேண்டுமே. பாவின் திறம் பாவின் திறமனைத்தும் கைவரப்பெற்று என்றுமே சிந்தா மணியாய் இருக்கும் உனை சிந்து என்று நின் பெருமைக்கு தகுமே கூறிய ஞாயிற்று விழுமன்றோ. சொல்லும் பொருளும். குறம், பள்ளு சிற்றிலக்கிய வகைகள். மூன்றினம் துறை, தாளிசை, விருத்தம். திறமெல்லாம் சிறப்பெல்லாம், சிந்தாமணி சிதறாத மணி, சீவக சிந்தாமணி என்னும் இரு பொருளையும் குறிக்கும். சிந்து ஒரு வகை இசைப்பாடல். தெரிந்து கொள்வோம். கன்னி. இரண்டு கண்களைப் போல் இரண்டிரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலைக்கு கன்னி என்று பெயர். அதேபோல் தமிழில் இரண்டிரண்டு அடிகள் கொண்ட பாவகை கன்னி எனப்படும். இரண்டு அடிகளும் ஓர் எதுகையை கொண்டிருக்கும். நூல்வெளி பார்த்துருவோம். தமிழ் சிற்றிலக்கிய வகைகளில் தூது என்பது ஒன்று என்பதும் ஒன்று. இது வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் என்னும் வேறு பெயர்களாலும் அழைக்கப்படுகிறது. இது தலைவன் தலைவியருள் ஒருவர் மற்றொருவர் பால் செலுத்தும் அன்பை புலப்படுத்தி அன்னம் முதல் வண்டு ஈறாக பத்தில் ஒன்றை தூது விடுவதாக கலிவெண்பாவில் இயற்றப்படுவதாகும். தமிழ் விடு தூது மதுரையில் கோவில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண் ஒருத்தி தன் காதலை கூறி வருமாறு தமிழ் மொழியை தூது விடுவதாக அமைந்துள்ளது. இந்நூல் இருநூத்தி அறுபத்தி எட்டு கன்னிகளை கொண்டுள்ளது. தமிழின் சிறப்புகளை குறிப்பிடும் சில கன்னிகள் இப்பாடல் பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ளன. இந்நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உ வே சா முதன் முதலில் பதிப்பித்தார். இதன் ஆசிரியர் யார் என்று அறிந்து கொள்ள இயலவில்லை.
நெக்ஸ்ட்டு அடுத்து நம்ம பார்க்க போகிறது இயல் ஒன்று, திராவிட மொழி குடும்பம். இந்தியாவில் பேசப்படும் மொழிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவை. இவற்றை நான்கு மொழி குடும்பங்களாக பிரிக்கப்படுகின்றன. இந்தோ ஆசிய மொழிகள், திராவிட மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், சீன திபெத்திய மொழிகள். திராவிடம் என்னும் சொல்லை முதலில் குறிப்பிட்டவர் குமரில் பட்டர். தமிழ் என்னும் சொல்லிலிருந்து திராவிடா என்னும் சொல் பிறந்துள்ளது என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். தமிழ், தமிழா, தமிழா, ட்ரமிளா, ட்ரமிளா, திரமிளா, திராவிடா. அடிச்சொல் திராவிட மொழிகள். கண் தமிழ், கண்ணு மலையாளம் கன்னடம், கண்ணு தெலுங்கு குடகு, கண் குரூக், கென் பர்ஜி, கொன் தோடா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தமிழோவியம். எழுதினவர் ஈரோடு தமிழன்பர். நூலாசிரியரை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஈரோடு தமிழன்பன் எழுதிய தமிழோவியம் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள கவிதை இது. ஈரோடு தமிழன்பன் புதுக்கவிதை, சிறுகவிதை முதலான பல வடிவங்களிலும் படைப்புகளை வெளியிட்டுள்ளார். கைக்கூ, சென்றியு, லிமரைக்கு என புது புது வடிவங்களில் கவிதை நூல்களை தந்துள்ளார். இவரது வணக்கம் வள்ளுவ என்னும் கவிதை நூலுக்கு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது. தமிழன்பன் கவிதைகள் தமிழ்நாடு அரசின் பரிசு பெற்ற நூல். இவரது கவிதைகள் இந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம் உள்ளிட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. இலக்கண குறிப்பு: எத்தனை எத்தனை அடுக்குத்தொடர், விட்டு விட்டு அடுக்குத்தொடர், ஏந்தி வினையெச்சம், காலமும் முற்றுமை. ஈ ஈ ஊல முடிகிறது வந்து மோஸ்ட்லி வினையெச்சமாக இருக்கும். மும் இம்மு வெளிப்படையாக வந்தால் முற்றுமை தான். அடுத்தது ஆறாம் திணை. எழுதினவர் ஆ முத்துலிங்கம். ஃபஸ்ட்டு முத்துலிங்கம் நூலாசிரியர் பற்றி பேசி பார்த்துருவோம். எழுத்தாளர் ஆ முத்துலிங்கம் இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்துக்கு அருகிலுள்ள கொக்குவில் கிராமத்தில் பிறந்தவர். பணி தொடர்பாக பல நாடுகளுக்கு பயணித்திருக்கும் இவர் தற்போது கனடாவில் வசித்து வருகிறார். அக்கா மகாராஜாவின் ரயில்வண்டி, திடக சக்கரம் உள்ளிட்ட பல சிறுகதை தொகுப்புகளை வெளியிட்டிருக்கிறார். வம்சவிருத்தி என்னும் சிறுகதை தொகுப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் முதல் பரிசினை பெற்றவர். வடக்கு வீதி என்னும் சிறுகதை தொகுப்புகளுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் இலங்கை அரசின் சாகித்ய பரிசையும் பெற்றிருக்கிறார். அயலக தமிழர் தினம். இந்த மாதிரி பாக்ஸ் போட்டிருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடுகளிலும் இந்தியாவின் மற்ற மாநிலங்களிலும் வாழும் தமிழர்களின் நலம் காக்கும் வகையில் பல்வேறு அயலக பகுதிகளில் உள்ள தமிழர்களை ஒருங்கிணைக்கவும் அவர்களின் பங்களிப்பை ஏற்கவும் வெளிநாடுகளில் உள்ள ச தமிழ் சங்கங்களுடன் இணைந்து ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பன்னெண்டாம் நாள் அயலக தமிழர் தினமாக கொண்டாடப்படும் என அறிவிக்கப்பட்டு ஜனவரி பன்னெண்டாம் தேதி இணைய வழியில் கொண்டாடப்பட்டது. மேலும் தாய்மண் திட்டம் இதனுடன் செயல்படுத்தப்படுகிறது.
அடுத்தது இயல் ஒன்று, எழுத்து அளபெடை. சார்பெழுத்து. சார்பெழுத்து பத்து வகைப்படும். அவை உயிர்மெய், ஆய்தம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அளபெடை வந்து அளபெடுத்தல்ங்கிறது நீண்டு ஒலித்தல். பேச்சு வழக்கில் சொற்களை நீட்டி ஒலித்து பேசுவோம். அவ்வாறு பேசும்போது உணர்வுக்கும் இனிய ஓசைக்கும் அளபெடுத்தல் பயன்படுகிறது. அம்மா அப்படின்னு நீட்டி பேசுகிறதும் தம்பி அப்படின்னு நீளமாக பேசுகிறதுக்கு தான் அளபெடுத்தல்னு சொல்கிறது. உயிரளபெடை. செய்யுளில் மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கின்ற உயிர் நெட்டெழுத்துக்கள் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும் போது அதை குறிக்க நெட்டெழுத்துக்களின் இனமான குற்றெழுத்துக்கள் அவற்றின் பின்னால் வரும். இவ்வாறு வருவது உயிரளபெடை எனப்படும். உயிரளபெடை மூன்று வகைப்படும். செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. செய்யுளிசை அளபெடைங்கிறது செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செய்யுளிசை அளபெடை என்போம். இதனை இசை நிறை அளபெடை என்றும் கூறுவர். ஓவுதல் வேண்டும் மொழி முதல்ல வர்றது. உறார் உறுநோய் மொழி இடை, நல்ல படாப்பறை மொழி இறுதி. இன்னிசை அளபெடைனா செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக குறில் நெடிலாக அளவெடுப்பது இன்னிசை அளபெடையாகும். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கு எடுப்பதும் எல்லாம் மலை. இந்த உம்முன்னு முடிஞ்சாவே, தூம் அப்படின்னு முடிஞ்சாவே இன்னிசை அளபெடை. செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடையாகும். உரணிசை உள்ளம் துணையா சென்றார் வரணசெய் இன்னும் உளேன். ஈன்னு மோஸ்ட்லி ஈன்னு முடிகிறது சொல்லிசை அளபெடை. நசை விருப்பம், விரும்பி என்னும் பொருள் தருவதற்காக நசையி என அளபெடுத்தது பெயர்ச்சொல் வினையெச்சமாக மாறி. ஒற்றளபெடை. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்களான இங், இஞ், இன், இத், இம், இன், இவ், இ, இல், இல் ஆகிய பத்தும் அக் என்னும் ஆய்த எழுத்தும் அளபெடுப்பது ஒற்றளபெடையாகும். Thank you.